ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து புதைபொருள் ஆய்வில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கணும்னு நினச்சாலும், இல்லை ஃப்ரீயாக ஆன்லைன் தேர்வு எழுதணும்னு நினச்சாலும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக ஆன்லைன் தேர்வு எப்படி எழுதணும்னு நாங்கள் என்ன செய்கிறோம் உங்களுக்கு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான வாய்ப்பு, கம்மியான அமௌண்ட்டில் நூறு சதவீதம் ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்க முடியும். வாங்க வீடியோவுக்குள்ளே போயிடலாம். ராமநாதபுரம் மாவட்டம் கிழக்கு கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளது அலகன்குளம். ராமநாதபுரம் மாவட்டம் கிழக்கு கடற்கரை பகுதியில் அமைந்திருப்பது தான் அலகன்குளம். கடற்கரையிலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் வைகை ஆற்றங்கரையிலும் அமைந்துள்ளது அலகன்குளம். கடற்கரையிலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் வைகை ஆற்றங்கரையிலும் அமைந்துள்ளது அலகன்குளம். அழகன்குளத்திற்கும் வட இந்தியாவிற்கும் குறிப்பாக கங்கை நதி பகுதிக்கும் இடையில தொடர்பு இருந்ததாக தெரிய வருகிறது. அழகன்குளத்திற்கும் வட இந்தியாவிற்கும் குறிப்பாக கங்கை நதி பகுதிக்கும் இடையில தொடர்பு இருந்ததாக தெரிய வருகிறது. கிடைத்துள்ள பொருள்கள் வந்து அழகன்குளத்தில் கிடைத்துள்ள பொருள்கள் வந்து தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட சிவப்பு நிற பானை ஓடுகளுடன் மத்திய தரைக்கடல் பகுதியைச் சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ரவுலட்டட் மற்றும் ஆம்போரா பானை ஓடுகளும் என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட சிவப்பு நிற பானை ஓடுகளுடன் மத்திய தரைக்கடல் பகுதியைச் சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ரவுலட்டட் மற்றும் ஆம்போரா பானை ஓடுகள் அழகன்குளத்தில் என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. அழகன்குளத்தில் கண்டெடுக்கப்பட்டது என்னன்னா, தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிபி நூறு காலத்தை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் அழகன்குளத்தில் கிடைச்சிருக்கு, அது கிபி நூறு காலகட்டத்தை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. துளையுடன் கூடிய ஓடுகள், செங்கற்கள், மணிகள் மற்றும் ரோமானிய காசுகளும் அழகன்குளத்தில் கிடைச்சிருக்கு. துளையுடன் கூடிய ஓடுகளும் செங்கற்களும் மணிகள் மற்றும் ரோமானிய காசுகளும் அழகன்குளத்தில் அகழாய்வில் என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. விழுநிதி துஞ்சும் வீறுபெரு திருநகர் இருங்கழி படப்பை மருங்கூர் பட்டினத்து எள்ளுமிழ் ஆவணம் என்ற அகநானூற்று பாடல் மூலம் தமிழ் புலவர்களில் பெரும் புகழை உடைய நக்கீரர் தமது பாடல்ல மருங்கூர்பட்டினம் வயல்களும் உப்பங்கழிகளும் சூழ்ந்து செல்வமிக்க நகரமாக திகழ்ந்தது என்பதை இந்த அகநானூற்று பாடல் மூலமாக என்ன செய்கிறாரு, விவரிக்கிறாரு. அகலங்காடி யசைநிழல் குவித் பச்சிரா கவர்ந்த பசுங்கண் காக்கை தூங்கல் வங்கத்து கூம்பில் சேர்க்கும் மருங்கூர் பட்டினம் என்று நற்றிணை பாடல் மூலமாக துறைமுகப்பட்டினத்தில் விற்பனைக்கு வைத்திருக்கும் இறால் மீன்களை பறவைகளும் காக்கைகளும் கவ்விச் சென்று கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் கப்பலின் மேலே அமர்ந்து உண்ணுகிறது என்னும் செய்தியும் மருங்கூர் பட்டினம் பற்றிய தரவுகளை தருகிறது. ஏன் நம்ம அந்த மருங்கூர் பட்டினத்தை பற்றி பார்க்கிறோம் என்றால், இன்றைய அழகன்குளம்தான் அன்றைய மருங்கூர்பட்டினம் என்று அழைக்கப்படுகிறது. கிமு நான்காம் நூற்றாண்டு முதல் கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை மிகச் செழிப்பாக விளங்கிய ஊராக மருங்கூர்பட்டினம் என்ன செய்கிறது, விளங்கப்படுகிறது. அது இன்றைக்கு அழகன்குளம் என்று மாறியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அழகன்குளம் கிராம நிர்வாக அலுவலர் ஒருவர் கோட்டைமேடு அருகே கண்டெடுக்கப்பட்ட நாணயங்களை தொல்லியல் துறை வசம் ஒப்படைத்து இப்பகுதியில் அகழாய்வு நடத்த வேண்டும் என்று முதன் முதலாக கோரிக்கை வைக்கிறார். அதனை ஏற்று தொல்லியல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அழகன்குளம் பகுதியில் சில இடங்களில் மேற்பகுப்பாய்வு செய்ததில் தொல்லியல் சார்ந்த இடங்களை கண்டறிந்தது. அரசின் அனுமதியுடன் அகழாய்வு மேற்கொள்ள திட்டமிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழக தொல்லியல் துறையினர் இப்பகுதியில் என்ன செய்தாங்க, அகழாய்வுகளை மேற்கொள்ள தொடங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட எட்டு முறைக்கும் மேல் அகழாய்வு பணிகள் நடத்திய தொல்லியல் துறைக்கு கிடைத்த சான்றுகள் வரலாற்றின் உண்மையை என்ன செய்துதான் வெளிச்சம் போட்டு காட்டுச்சு அப்படிங்கிறாங்க. அழகன்குளம் பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு பானையில் சமுதக என்ற சொல் காணப்படுகிறது. இதே சொல் இலங்கையின் பல இடங்களிலும் காணப்படுகிறது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போதைய தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் நூற்றி பத்து விதியின் கீழ் அழகன்குளத்தில் ஆய்வு செய்வதற்காக ஐம்பத்தி ஐந்து லட்சங்களை ஒதுக்கீடு செய்ததாக செய்தி வேற என்ன செய்து இருக்கு. அழகன்குளத்தில் கண்டெடுக்கப்பட்ட ரோமானிய காசுகளில் முன்புறம் ரோம பேரரசின் தலைப்பகுதியும் பின்புறம் வெற்றி தெய்வத்தின் உருவமும் பொறிக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அழகன்குளத்தில் கண்டெடுக்கப்பட்ட காசு வந்து பேரரசன் இரண்டாவது வேலண்டைன் காலத்தில் இக்காசு வெளியிடப்பட்டதா என்ன செய்ய அகழாய்வின் மூலம் அறியப்படுகிறது. அழகன்குளத்தில் கண்டெடுக்கப்பட்ட காசு எதுன்னா பேரரசன் இரண்டாவது வேலண்டைன் கிபி முந்நூற்றி எழுபத்தஞ்சு காலத்தில் இக்காசு வெளியிடப்பட்டதாக அறியப்படுகிறது அப்படிங்கிறாங்க. சதுர வடிவிலான பாண்டியர் காசுகள் கிடைத்த அகழாய்வு எதுன்னு கேட்டால் அது அழகன்குளம் அகழாய்வுங்கிறாங்க. சதுர வடிவிலான பாண்டியர் காசுகள் கிடைத்த அகழாய்வு எதுன்னு கேட்டால் அது அழகன்குளம் அகழாய்வுங்கிறாங்க. அழகன்குளம் அகழாய்வில் கண்டறியப்பட்டது வடநாட்டு பானை ஓடுகள். அழகன்குளம் அகழாய்வில் கண்டறியப்பட்டது வடநாட்டு பானை ஓடுகள். இந்தியன் பாலிஸ்டு அந்த பானை ஓடுகள் அங்கே என்ன செஞ்சிச்சான், அழகன்குளம் அகழாய்வில் கண்டறியப்பட்டது அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக கொற்கை, தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் அமைந்து காணப்படுவது தான் கொற்கை. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் அமைந்து காணப்படுவது கொற்கை. தாமிரபரணி ஆற்றின் வடக்கே சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊர் தான் கொற்கை. தாமிரபரணி ஆற்றின் வடக்கே சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊர் தான் எனது கொற்கை. சங்க காலத்தில் முத்துக்குளிக்கும் துறைமுகப்பட்டினமாக திகழ்ந்ததாக சங்க இலக்கியம் கூறக்கூடிய ஒரு இடம் எதுன்னா அது கொற்கை. சங்க காலத்தில் முத்துக்குளிக்கும் துறைமுக பட்டணமாக திகழ்ந்ததாக சங்க இலக்கியம் கூறக்கூடிய இடம் எதுன்னா அது கொற்கை. கிரேக்க ரோமானிய வணிகர்கள் கொற்கை பகுதிக்கு வந்து சென்றுள்ளதை வெளிப்படுத்தும் குறிப்புகள் வந்து வெளிநாட்டு புவியியல் ஆய்வாளர்களுடைய குறிப்புகள். வெளிநாட்டு புவியியல் ஆய்வாளர்களுடைய குறிப்புகள் என்ன சொல்லுன்னா, கிரேக்க ரோமானிய வணிகர்கள் வந்து கொற்கை பகுதிக்கு வந்து வணிகம் செய்து விட்டு போனதை அந்த வெளிநாட்டு புவியியல் ஆய்வாளர்களுடைய குறிப்புகள் குறிப்பிடுகிறது அப்படிங்கிறாங்க. கொற்கை அகழாய்வில் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் ஆழத்தில் ஒன்பது அடுக்குடன் கூடிய செங்கற் கட்டட பகுதி ஆறு வரிசையில் இருப்பதை கண்டுபிடிக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கொற்கை அகழாய்வில் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் ஆழத்தில் ஒன்பது அடுக்குடன் கூடிய செங்கற் கட்டட பகுதி ஆறு வரிசையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. செங்கற் கட்டட பகுதிக்கு கீழே மூன்று பெரிய சுடுமண் வளையங்கள் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டது அப்படிங்கிறாங்க. செங்கற் கட்டட பகுதிக்கு கீழே மூன்று பெரிய சுடுமண் வளையங்கள் இருக்கு இல்லையா, அது ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டது அப்படிங்கிறாங்க. கொற்கை அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் கிபி முந்நூறு இரநூறு நூற்றாண்டை சார்ந்த தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடச்சிச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது கொற்கை அகழாய்வில் கிபி முந்நூறு இரநூறு நூற்றாண்டை சார்ந்த தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடச்சிச்சான். ரெண்டாவது அடுப்பு கரித்துண்டுகள் கூட அங்கே கிடச்சிச்சு அப்படிங்கிறாங்க கொற்கை அகழாய்வில். கொற்கை அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட அடுப்பு கரித்துண்டுகள் ஆய்வுக்கு அனுப்பப்பட்ட நிறுவனம், எந்த நிறுவனத்துக்கு அந்த ஆய்வுக்கு அந்த அடுப்பு கரித்துண்டுகளை அனுப்புனாங்கன்னா மும்பை டாடா அடிப்படை ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்புனாங்களாம். கொற்கை அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட அடுப்பு கரி துண்டுகளை மும்பை அடிப்படை ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு என்ன செஞ்சாங்களாம், ஆய்வுக்கு அனுப்புனாங்களாம். கொற்கை அகழாய்வில் கிடைத்த அடுப்புக்கறி துண்டினுடைய காலம் வந்து அந்த அடுப்புக்கறி துண்டை கணக்கிட்டு காலத்தை சொல்லியிருக்காங்க, கிமு எழுநூற்றி எண்பத்தி ஐந்து என கணக்கிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கிமு எழுநூற்றி எண்பத்தி ஐந்து என கணக்கிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் தொண்டி. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊர் தொண்டி. சங்க காலத்தில் துறைமுக பட்டணமாக திகழ்ந்த நகரங்களில் இந்த தொண்டியும் ஒன்று. தொண்டியில் அகழாய்வு நடந்த இடம் வந்து அம்மன் கோயிலுக்கு அருகாமையில் அமைந்துள்ள மேட்டு பகுதியில் மாதிரி அகழாய்வு என்ன செஞ்சான், நடத்தப்பட்டுச்சான். தொண்டி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் பிற்காலத்தை சார்ந்த பானை ஓடுகளும் செங்கற்களையும் என்ன செஞ்சாங்களாம், கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறாங்க. பல்லவமேடு காஞ்சிபுரம் நகருக்கு எல்லையில் அமைந்து காணப்படுவது தான் பல்லவமேடு. மூன்று காலகட்டத்தைச் சேர்ந்த பண்பாட்டினை பிரதிபலிக்கக்கூடிய தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் பல்லவமேடுங்கிறாங்க. காஞ்சிபுரம் நகருக்கு எல்லையில் அமைந்து காணப்படுவது பல்லவமேடு. மூன்று காலகட்டத்தைச் சேர்ந்த பண்பாட்டினை பிரதிபலிக்கக்கூடிய தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் பல்லவமேடு அப்படிங்கிறாங்க. இந்த பல்லவமேடுனுடைய காலகட்டம் வந்து கிபி அறநூறுலேருந்து தொள்ளாயிரம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர் காலத்தை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. கிபி அறநூறுலேருந்து தொள்ளாயிரம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர் காலத்தை சேர்ந்தவை அப்படிங்கிறாங்க. போலுவாம்பட்டி அமைந்துள்ள மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம். காஞ்சியாறு எனப்படும் நொய்யல் ஆற்றின் மேற்கு கரை பகுதியில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. போலுவாம்பட்டிங்கிற ஊர் காஞ்சியாறு எனப்படக்கூடிய நொய்யல் ஆற்றின் மேற்கு கரை பகுதியில் அமைஞ்சிருக்கு. போலுவாம்பட்டி ஊர்லேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்டு பகுதியில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, அகழாய்வு நடத்தப்பட்டிருக்கு. அந்த மேட்டு பகுதிக்கு கோட்டைக்காடுன்னு பேர். அந்த அகழாய்வு நடத்தப்பட்ட இடம் கோட்டைக்காடு. அதாவது போலுவாம்பட்டி ஊர்லேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்டு பகுதியில் அகழாய்வு நடத்தப்பட்ட இடத்துக்கு பேர் கோட்டைக்காடுன்னு பேர். போலுவாம்பட்டி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டது ஐம்பது வண்ண கற்களால் ஆன பெரிய மற்றும் சிறிய மணிகளும், அதாவது ஐம்பது வண்ண கற்களால் ஆன பெரிய மற்றும் சிறிய மணிகளும் சுடுமண் காதணிகளும் என்ன செஞ்சுச்சான், கிடைச்சிச்சான். கிடைத்துள்ள பொருள்கள் சுடுமண் கிண்ணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள் அங்கே என்ன செஞ்சால் அந்த போலுவாம்பட்டி அகழாய்வில் கிடைச்சிச்சு அப்படிங்கிறாங்க. போலுவாம்பட்டியில் கண்டெடுக்கப்பட்ட சுடுமண் முத்திரை ஒன்றில் காணப்பட்டது மூவேந்தர்களின் சின்னங்களான மீன், உட்கார்ந்த நிலையில் புலி மற்றும் வில் அம்பு பொறிக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறாங்க. விளிம்பு பகுதியில் பொறிக்கப்பட்டிருந்த வாசகம் வந்து கிரந்த எழுத்தில் வர்மக் என எழுதப்பட்டிருந்துச்சான் அப்படிங்கிறாங்க. போலுவாம்பட்டியில் கண்டெடுக்கப்பட்ட சுடுமண் முத்திரை ஒன்றில் காணப்பட்டது மூவேந்தர்களின் சின்னங்களான மீன், உட்கார்ந்த நிலையில் புலி மற்றும் வில் அம்பு பொறிக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறாங்க. விளிம்பு பகுதியில் பொறிக்கப்பட்ட வாசகம் கிரந்த எழுத்தில் வர்மக் என எழுதப்பட்டிருந்தது அப்படிங்கிறாங்க. இந்த போலுவாம்பட்டி அகழாய்வினை கொண்டு அதன் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக கருதப்படுகிறது அப்படிங்கிறாங்க. போலுவாம்பட்டி அகழாய்வினை கொண்டு அதனுடைய காலம் வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக கருதப்படுகிறது அப்படிங்கிறாங்க. பனையக்குளம் பாப்பராப்பட்டிக்கும் பாலக்கோடுக்கும் இடையில் தருமபுரி மாவட்டத்தில் அமைந்து காணப்படுவது தான் பனையக்குளம். பாப்பராப்பட்டிக்கும் பாலக்கோடுக்கும் இடையில் தருமபுரி மாவட்டத்தில் அமைந்து காணப்படுவது தான் பனையக்குளம். பாப்பராப்பட்டியிலிருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பாப்பராப்பட்டி பனைக்குளம் சாலை அகழாய்வு நடத்தப்பட்ட இடம் அப்படிங்காங்க. பாப்பராப்பட்டியிலேருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் பாப்பராப்பட்டிக்கும் பனையக்குளத்துக்கும் இடையில ஒரு சாலை இருக்குது. அந்த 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 ஊருக்கு ரெண்டு ஊருக்கு இடை இடைப்பட்ட சாலையில் அகழாய்வு நடத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த பனையக்குளம் அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் சுடுமண் தொல் பொருட்கள், பானை ஓடுகள், செங்கற்கள். பனையக்குளம் அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா சுடுமண் தொல் பொருட்கள், பானை ஓடுகள், செங்கற்கள். பனையக்குளம் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டது கிபி எட்டாம் நூற்றாண்டை சார்ந்த அழகிய சுடுமண் உருவ தொல்பொருட்கள். பனையக்குளம் அகழாய்வில் வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டை சார்ந்த அழகிய சுடுமண் உருவ தொல்பொருட்கள் என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. பனையக்குளம் பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்கள் அகழாய்வின் மூலம் இதனுடைய காலம் கிபி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு வரை மக்கள் வாழ்ந்துள்ளனர் என அந்த அகழாய்வின் மூலமாக அறியப்படுகிறது அப்படிங்கிறாங்க. பனையக்குளம் பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்களை கொண்டு ஆய்வு செய்ததில் அங்கு வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களினுடைய காலம் கிபி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு வரை வாழ்ந்துள்ளனர் என்பதை அறிய முடிகிறது அப்படிங்கிறாங்க. பூம்புகார் காவேரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்துல நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் அமைந்துள்ள சிறிய கிராமம் தான் பூம்புகார் அப்படிங்கிறாங்க. காவேரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் அமைந்துள்ள சிறிய கிராமம் தான் பூம்புகாருங்கிறாங்க.
சங்க காலத்தில் சோழர்களின் ஒரு முக்கிய துறைமுக பட்டணமாக விளங்கிய நகரம் பூம்புகார். சங்க காலத்தில் சோழர்களின் ஒரு முக்கிய துறைமுக பட்டணமாக விளங்கிய நகரம் இது பூம்புகார். சோழர்களின் இரண்டாம் தலைநகரமாக விளங்கியது பூம்புகார் அப்படிங்கிறாங்க. சோழர்களினுடைய இரண்டாம் தலைநகரமாக விளங்கியது பூம்புகார்ங்கிறாங்க. கீழார்வெளி மற்றும் தர்மகுணம் ஆகிய பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு அரிய தொல்பொருட்களை வெளிக்கொண்டு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை. அதாவது இந்த கீழார்வெளியிலையும் தர்மகுளம் ஆகிய பகுதியிலையும் அகழாய்வு மேற்கொண்டு அரிய தொல்பொருட்களை வெளிக்கொணர்ந்தது தான் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை. சுமார் இருபது சென்டிமீட்டர் ஆழத்தில் இரண்டு செங்கற்சுவர்கள் வெளிப்படுத்தப்பட்ட இடம் கீழார்வெளி அகழாய்வு அப்படின்னா இவன் வந்து வடக்கு மற்றும் தென்மேற்கு திசைகளில் காணப்படுதான். மென்மையான களிமண் செங்கற்களை மென்மையான களிமண் வந்து அந்த கட்டட பகுதியில் செங்கற்கள் இருந்திருக்கு இல்லையா, அதை இணைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு என்ன செஞ்சுருக்காங்க, ஆய்வு மூலம் என்ன செஞ்சுருக்காங்க, தெரிவிச்சிருக்காங்க. பனைமரத்துண்டு இரண்டும் இலுப்பை மரத்துண்டு ரெண்டும் நான்கு மூலைகளில் செங்குத்தாக நடப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இக்கட்டட அமைப்பு படகுத்துறையாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் என்ன செய்கிறாங்களாம், கருதுறாங்க அப்படிங்கிறாங்க. திருக்கோயிலூர் பெண்ணாற்றின் தென்கரையில் அமைந்து காணப்படுவது தான் திருக்கோயிலூர். பெண்ணாற்றினுடைய தென்கரையில் அமைந்து காணப்படுவது தான் திருக்கோயிலூர். திருக்கோயிலூர் அமைந்துள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் அப்படிங்கிறாங்க. சங்ககால குறுநில மன்னனான மலையமானின் தலைநகரமாக திகழ்ந்தது தான் திருக்கோயிலூர் அப்படிங்கிறாங்க. சங்ககால குறுநில மன்னனான மலையமானின் தலைநகரமாக திகழ்ந்தது தான் திருக்கோயிலூர் அப்படிங்கிறாங்க. இந்த திருக்கோயிலூர் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டது ஆம்போரா பானை ஓடுகள், சிவப்பு நிற பூச்சு பானை ஓடுகள், குறியீடு பானை ஓடுகள் அப்படிங்கிறாங்க. ஆம்போரா பானை ஓடுகள், சிவப்பு நிற பூச்சு பானை ஓடுகள், குறியீடு பானை ஓடுகள் அப்படிங்கிறாங்க. கிபி நூறு முதல் முந்நூறு காலத்தை சார்ந்த பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்ட ஊர் எதுன்னு கேட்டால் திருக்கோயிலூர் அப்படிங்கிறாங்க. கிபி நூறு முதல் முந்நூறு காலத்தை சேர்ந்த பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்ட ஊர் எதுன்னு கேட்டால் திருக்கோயிலூர் அப்படிங்க. திருக்கோயிலூர் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று என்னதுன்னா கிபி நான்காம் நூற்றாண்டை சார்ந்த பெண் உருவம் பொறிக்கப்பட்ட சிவப்பு நிற பானை ஓடு. திருக்கோயிலூர் அகழாய்வில் ஒரு மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று என்னதுன்னா கிபி நான்காம் நூற்றாண்டை சார்ந்த பெண் உருவம் பொறிக்கப்பட்ட சிவப்பு நிற பானை ஓடு ஒன்று என்ன செஞ்சான், கிடைச்சான். இந்த ஐம்பது சுடுமண் குழாய்கள் நீள வாக்கில் ஒன்பது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வரை ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு அருகாமையில் உள்ள ஆற்றிலிருந்தோ அல்லது ஓடையில் இருந்தோ குடிநீர் கொண்டு வருவதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என அகழாய்வின் மூலமாக கண்டறியப்பட்டிருக்கு. திருக்கோயிலூர் அகழாய்வில் ஐம்பது சுடுமண் குழாய்கள் நீள வாக்கில் ஒன்பது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வரை ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு அருகாமையில் உள்ள ஆற்றிலிருந்தோ அல்லது ஓடையிலிருந்தோ குடிநீர் கொண்டு வருவதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா நம்பப்படுகிறது அப்படிங்கிறாங்க.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கும் பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து புதைபொருள் ஆய்வில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கணும்னு நினச்சாலும், இல்லைன்னா ஃப்ரீயாக ஆன்லைன் தேர்வு எழுதணும்னு நினச்சாலும் triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, அதிகமாக ப்ராக்டிசஸ் பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க.